ஒரு நிமிட ஆழ்ந்த உள் அமைதியில் இருக்கும் பொழுது நாம் எதை கேட்க வேண்டும், வேண்டியதை எவ்வாறு பெற வேண்டும்? முதலில் நாம் எது வேண்டாமோ அதை கேட்கவோ ஏன் அதை பற்றி நினைக்கவோ கூடாது. ஏனென்றால் நாம் எதை வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அதை பற்றின பதிவை நாம் இந்த பிரபஞ்சத்தில் விதைக்கிறோம். நாம் எதை விதைக்கிறோமோ அதே முளைக்கிறது. உதாரணத்திற்கு நாம் உடல் வலி வேண்டாம், கவலை வேண்டாம் என்று எதிர்மறையான எண்ணங்களை நினைக்காமல் நமக்கு என்ன வேண்டுமோ அதை நினைத்தல் வேண்டும். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், அமைதியாக இருக்கிறேன், அறிவாய் சிந்திக்கிறேன் என்று நினைக்க வேண்டும். அதை நினைக்கும் பொழுது அதை பெற்றுக்கொண்டால் நம்முள் ஏற்படும் ஆனந்தத்தை உணர்தல் வேண்டும். நம்முடைய நினைப்பு மற்றும் அதை பெற்றுக்கொண்ட உணர்வு இந்த பிரபஞ்சத்தில் விதைக்கப்படுகிறது. மண்ணில் ஒரு விதை விதைக்கப்படும் போது அது வளர்வதற்கு தேவையானதை சரியாக செய்தால் அது மரமாகி கனி கொடுப்பதைப் போல நாம் விதைத்த எண்ணம் நிறைவேற என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நாம் பெற்றுக்கொள்வது உறுதி. எனவே நாம் அனைவரும் தினமும் காலை பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் அமைதி என்னும் விதையை இந்த பிரபஞ்சத்தில் விதைப்போம்.